அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய நாளையும் புதிய கிருபையையும் எங்களுக்காக தந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இரவு முழுவதும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்து வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீண்டுமாக ஒரு காலையை பார்க்க செய்த உம்முடைய மகா தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். எங்கள் வழிகளில் நீரே முன் செல்வீராக. எங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் உமக்கு பிரியமானதாக இருக்கட்டும். கவலைகளையும் பாரங்களையும் உம்முடைய பாதத்திலே வைக்கிறோம். நீர் எங்களை நடத்தி செல்லுங்கப்பா. நாங்கள் சந்திக்கும் சோதனைகளை ஜெயிக்க பலன் தாரும். சாத்தானின் தந்திரங்களிலிருந்தும் சகல தீமையிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் வேலை, படிப்பு, குடும்பம் என எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமாதானம் எங்களை ஆளுகை செய்யட்டும். இதை கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து அற்புதங்களை இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையிலே செய்வீராக ஆண்டவரே. உம்மாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே. உம்மிடத்தில் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னீரே ஆண்டவரே. உம்முடைய நாமத்திலே கேட்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.